Welcome to Padmakumari channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வாழைக்கருவாடு தான். வாழைக்கருவாடு தொக்கு பண்ண போகிறோம். பார்த்திங்களா, வாழைக்கருவாடு எவ்வளோ சூப்பராக கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது கழுவுறது ஒன்றும் பெரிய வேலை கிடையாதுங்க. அதனால் நான் வந்து வீடியோ போடல. இந்த பக்கத்தில் இருக்கிற வால் வந்து நம்ம வாழை மீனுக்கு எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து குடல் இருந்துச்சுன்னா மாத்திரம்தான் நீங்கள் என்ன செய்யணும், எடுக்கணும். இது வந்து கட் பண்ண வாழைக்கருவாடு. அது இல்லைன்னா நீங்கள் தலையை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு வாழை மாத்திரம் நீங்கள் எடுத்துடணும். நான் வந்து வால் எப்படி எடுக்கணும் அப்படின்றது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து வயர் பாக அடியில் மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன் நான். இந்த பக்கத்தில் வயர் இருக்கும் பாருங்கள், குடல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இடத்த லேசாக பிச்சுட்டு நீங்கள் அந்த குடலை வெளியில் எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் உரசி நல்லா சுண்ணாம்பு போக உரசி கழுவி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க வேலை. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா புளி கிளி எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. இந்த வாழைக்கருவாடு தொக்குக்கு நம்ம பயன்படுத்த போகிற தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 1/4 கிலோ மேலே, ஒரு 300க்கு மேலே இருக்குங்க பெரிய வெங்காயம். அவ்வளோ சைஸ் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக போதும், 2 தக்காளி தான் எடுத்திருக்கேன் நான். தக்காளி நிறைய போட்டால் புளிப்பு அதிகமாயிரும். இந்த வந்து நம்ம வாழைக்கருவாடு தொக்கு வந்து டேஸ்ட்டு வந்து கொடுக்காது. இதை மறந்துடாதீங்க. நம்ம தக்காளி இருக்குது அப்படின்னு நிறைய போட்டுறக்கூடாது. இது 4ல் ஒரு பங்கு தக்காளி நீங்கள் இதில் போட்டால் போதும். நமக்கு வெங்காயத்தோட வாசனையும் இந்த கருவாட்டோட வாசனையும் பூண்டோட வாசனையும் தான் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கணும் அதில். இதை மாத்திரம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தக்காளி நிறைய போட்டுட்டிங்கன்னா குழம்போட டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா தனியாத்தூள், மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கூட இல்லை, இது 3/4 ஸ்பூன் இருக்கும். அந்த 3/4 ஸ்பூனு மிளகாத்தூளுக்கு நான் பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூனுக்கு மேலே 2-2.5 ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன். அதனால் 3ல் ஒரு பங்கு போட்டால் போதும். அப்போவே காரம் அதிகமாக தான் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் 3.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா இந்த தொக்குக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. எனக்கு மிளகாத்தூள் வந்து ஆயிடுச்சு. இல்லைன்னா நான் வந்து குழம்பு மிளகாத்தூளில் தான் இந்த தொக்கை நான் பண்ணுறது. பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அடுத்தது பூண்டு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவை. போயிடலாமா? இன்றைக்கி சீக்கிரமாக நம்ம வந்து இந்த தொக்கை நம்ம முடிச்சிடலாம். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருக்குன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ ஊற்றுங்க. நான் நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இல்லை, கண்டிப்பாக தாராளமாக இதுக்கு கொடுக்கணும். அப்போ தான் இது வந்து ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ரொம்ப ஊற்றிடாதீங்க. பார்த்தீங்க இல்லையா, ஒரு 50 எண்ணெய் வந்து போதுமானது. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சிருச்சு பாருங்கள். கடுகு போட்டுடலாம்.
கடுகு நமக்கு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நாம் கருவேப்பிலை எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். கேமரா கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மிக சுவையான ஒரு தொக்கு தான் நான் இப்போ பண்ணுறது. அதாவது நம்ம வந்து ஒரு பிடி சாப்பாடு சாப்பிட்றவங்க பார்த்திங்கன்னா ஒரு பானை சோறை வந்து இதில் காலி பண்ணிவிடுவாங்க. அந்த அளவுக்கு இதனுடைய ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இந்த தொக்கை வந்து நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இதனுடைய சுவை நமக்கு கிடைக்கும். நல்லா வந்து ப்ரௌனாக வறுத்துக்கணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கு அப்புறமா தான் நாம் தக்காளி சேர்க்கணும். நான் எல்லாத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். நீங்களும் அதே போல் எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுருங்க. இது கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், நல்லா வதங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு விஷயம் நீங்கள் மறந்துடக்கூடாது, வாழைக்கருவாடு வந்து உப்பான கருவாடா இல்லை உப்பு இல்லாத கருவாடான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் பார்த்துட்டேன், எனக்கு இவ்வளோ உப்பு தேவைப்படுது, நான் போட்டுக்கிறேன். உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். மஞ்சத்தூள் வந்து சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் வந்து இதுக்கு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 300 கிராம் வந்து உங்களுக்கு வெங்காயம் வந்து 300 கிராம் இருக்கும். நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் கிடைச்சாலும் கூட நீங்கள் சின்ன வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. இப்போ எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஒரு வேலை இங்கே பார்த்துட்டு நான் இன்னொரு வேலை செஞ்சுட்டே இருப்பேன். நான் இந்த உப்பை வந்து அதுக்குள்ளே மஞ்சள் தூள் டப்பாவெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நான். ஏன்னா எல்லாமே வந்து இங்கே நமக்கு இருந்ததுன்னா நமக்கு வேலை செய்யும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். குயிக்காக இந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம். வேகிறது தான் நமக்கு. நல்லா வேகட்டும். இது நம்ம போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா வேகாது பாருங்கள். வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லில் வந்து நாம் பூண்டு இடித்து எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் தோலோடு இடித்தாதான் ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் தோலோடு இடிச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள், நம்ம நல்லா கழுவி தான் வச்சுருக்கோம் இதை.
கண்டிப்பாக இஞ்சியோட பேஸ்ட்டு கண்டிப்பாக போடக்கூடாது. பூண்டோட பேஸ்ட்டு இஞ்சியோட பேஸ்ட்டு இருக்குன்னு சொல்லி போட்டுறாதீங்க. கொஞ்சம் நம்ம பால் மாறாமல் இதை நசுக்கி போட்டிங்கன்னா தான் இந்த தொக்குக்கு வந்து இந்த பூண்டோட வாசனை தான் உங்களுக்கு கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும். ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்குறது பூண்டு. இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை நான் இடித்து காமிக்கணுன்றதுக்கு தான் முன்னாடியே நான் இடித்து வைக்கலை. இப்படி தான் இடிச்சுட்டு என்ன பண்ணிட்டேன், நேற்று மறந்து வச்சுட்டேன் நான். காலையில் காப்பி போடும்போது பார்த்திங்கன்னா, அதாவது புதினா டீ போடலாம் இஞ்சி போட்டு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல வேளை கவனித்தேன் நான். இல்லைன்னா நமக்கு பூண்டு வாசனை. ஆனால் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஈவினிங் வராங்கன்னு சொல்லிட்டு நான் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா பூண்டு இடித்து கழுவாமல் வச்சுருந்தேன் நான். இது நடுவில் நடுவில் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் கிளறி கொடுக்கணும். நல்லா வேகட்டும் இது. இப்போவே நாம் என்ன செய்யலாம், இதை வந்து இதை எடுத்து போட்டுக்க வேண்டியது. உங்களுக்கு இந்த தோல் வந்து பெருசு பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தால் வந்துடும். பார்த்தீங்களா? இடிச்சிட்டு நாம் இந்த மாதிரி எடுத்துட்டோன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு தோல் தனியாக வந்துடுது பாருங்கள். இது நம்ம பக்கோடா பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம இடித்து சேர்ப்போம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு தெரியல. பக்கோடா பண்ணும்போது இந்த மாதிரி இடித்து சேர்த்தோன்னா தான் வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ நமக்கு இந்த எண்ணெயிலே வந்து பொரிஞ்சிரும் பாருங்கள். நான் தோலெல்லாம் எடுத்துட்டேன். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக கொடுக்காதீங்க. இடித்து நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணும்னாலும் இதில் இடித்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ பூண்டு வந்து நிறைய நீங்கள் சேர்த்துக்கலாம், இடித்து சேர்த்துக்கணும். அதுதான் ஒன்று. இப்போ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து அரைச்சிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்களேன். நமக்கு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இடித்து என்ன பண்ணிடுறாங்க, அரைச்சிட்டு வச்சிடுறாங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனையே இருக்காது பாருங்கள். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எதெல்லாம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணுமோ அதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கணும். ஆனால் எதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதை மாத்திரம் நம்ம வந்து கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். சகோதரிகள் நான் சொல்கிறேன் அப்படின்னு கோச்சிக்காதீங்க. இஞ்சி பூண்டு வந்து நம்ம அரைச்சி வைக்கும்போது நமக்கு அந்த வாசனைக்காகவும் அந்த டேஸ்ட்டே நமக்கு கிடைக்காது, வாசனைகள் நமக்கு போயிடும். நீங்கள் அதை உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். நல்லா வேகட்டும், இது நல்லா வேகணும். இப்போ நாம் கையோடு வந்து இதை கழுவி வச்சுருவோம். இந்த தப்பை வந்து நான் அடிக்கடி பண்ணிடுறேன். ஆனால் எப்போ பண்ணாலும் நான் அதை வந்து கவனிச்சிருவேன். நான் என்னென்னா எப்போவுமே நம்ம தொடச்சிட்டு கழுவிட்டு நம்ம பண்ணுறதுனால நமக்கு வந்து இந்த சட்டுன்னு அந்த கவனம் வந்துடும்.
குழம்பு மிளகாத்தூள் இல்லாதனால தான் நான் வந்து இதை வந்து நான் போடுறேன். நான் இன்னைக்கு குழம்பு மிளகாத்தூள் கிடையாது, எனக்கு அந்த டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். குழம்பு மிளகாத்தூள் இருந்ததுன்னா இந்த டிஷ்ஷுக்கு வந்து இந்த ரெசிபிக்கு வந்து கண்டிப்பாக குழம்பு மிளகாத்தூள் தான் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது நான் அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான், ரொம்ப ஃபேமஸான ரெசிபி, ரொம்ப பிடிச்சதும் கூட. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே, ஏன் செய்வீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா வேறு எந்த குழம்பும் கிடையாது. பார்த்தா என்னோடய மகன் வந்து இன்றைக்கி மீட்டிங் முடிச்சு லேட்டாக வரதா மெசேஜ் போட்டுட்டாங்க. ஸோ அதனால் நம்ம சாம்பார் இருக்குது, அதுக்கு வந்து இது வந்து ஒரு சரியானதாக இருக்கும். நைட்டு தானே, இப்போ சனிக்கிழமை நிறைய பேர் விரதம் இருக்கிறாங்க, 12 மணிக்கு மேலே சாப்பிட்றாங்க எந்திரிச்சு உட்காந்து. நாங்கள் பூஜை முடிச்சுட்டோம் வெள்ளிக்கிழமை. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக அதுவும் இந்த கருவாடு அப்படின்னா வந்து ரொம்ப நாக்கில் பாருங்கள், அது செய்யும் போதே நமக்கு அதனுடைய ருசி வந்து நமக்கு அப்படியே தண்ணி வச்சு ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இது ருசியாக இருக்கும். இந்த வெங்காயம் இந்த பூண்டு தான், இந்த வெங்காயம் இந்த பூண்டு கருவாட்டோட வாசனை. தக்காளி வந்து கம்மியாக போடுங்க, தக்காளி நிறைய போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. நமக்கு வெங்காயத்தோட அந்த வாசனை கண்டிப்பாக நமக்கு பூண்டோட வாசனை இருக்கணும். பாருங்கள், வெங்காயம் ரொம்ப கம்மியாயிடும். பாருங்கள், நம்ம எவ்வளோ வெங்காயம் சேர்த்தோம். இப்போ வெங்காயம் இருக்கா பார்த்தீங்களா? வெங்காயம் நம்ம வதக்க வதக்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும் பாருங்கள். பார்த்தீங்க இல்லையா? நல்லா வதங்கணுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படாமல் பால் மாறாமல் நான் எந்த அளவில் வந்து இதை வதக்குறனோ அந்த அளவில் வதக்கிக்குவாங்க. பாருங்கள், கம்மியாயிடும். நீங்கள் எவ்வளோ பேர் வீட்டில் வந்தாலுமே நீங்கள் பயப்படாமல் நீங்கள் முன்னாடியே வாழை மீன் வாங்கி சின்ன சின்ன பீஸாக வந்து அதோட சுண்ணாம்பு வாலெல்லாம் எடுத்துட்டு தலையை தனியாக எடுத்துக்கோங்க. நான் தலை கண்டிப்பாக நான் பெரும்பாலும் நான் குழம்புக்கு கூட சேர்க்கறது இல்லைங்க. நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிடுவேன். வால் பகுதி லாஸ்ட் வால் பகுதியும் எடுக்கிறது கிடையாது. பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம சுண்ணாம்பெல்லாம் எடுத்துட்டு நான் அன்றைக்கி காமிச்ச மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா மஞ்சத்தூள் தடவி நீங்கள் வெயிலில் நல்லா காய வச்சு கொஞ்சம் மிளகாத்தூளும் கலந்து காய வச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு குலுக்கி வைக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் மறுநாளைக்கு கொஞ்சம் அந்த ஈரமெல்லாம் வடிஞ்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் மாடியில் வந்து நல்லா உங்கள்கிட்ட வந்து பனை ஓலை பாய் அந்த மாதிரி பிளாஸ்டிக், ஏதாவது பிளாஸ்டிக் கவரை விட மீதியாக வேறு ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க நீங்கள். அதில் வந்து இதை காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வைங்க. நல்லா காஞ்சிடுச்சுன்னா புழு பூச்சி எதுவுமே வராது. மேலே வந்து கருவேப்பிலை போட்டு வைக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நாற்றம் வராது. இது வாசனை அடிக்கும், மணக்கும் பாருங்கள். அதாவது பழைய கருவாடு உங்களுக்கு நாறும்.
ஆனால் பாருங்கள், நான் எப்படி வதக்குறேன் பார்த்தீங்களா? இந்த வதக்கிறதுல தாங்க இந்த வந்து இந்த டிஷ்ஷோட அந்த ரெசிபியோட உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நாம் இங்கே தக்காளி சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். இப்போ நான் ஏன் சொன்னேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தக்காளி பார்த்தீங்களா, இதுவே எனக்கு தெரிஞ்சு அதிகம்தான். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக தான் நம்ம தக்காளி சேர்க்கணுமே தவிர நிறையா கம்மியாகவும் ஆகிடக்கூடாது. ஆனால் ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும் எனக்கு தெரிஞ்சு. நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இதை. மார்னிங் ஈவினிங் ஆனால் ரொம்ப பிஸி ஆகிடுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது. நீங்கள் பாருங்கள், அவங்களுக்கு குழந்தைகளோட அதிகமாக குழந்தைகள் 2 பேருக்கு பண்ணுறோன்னா அவங்க நிறைய பேர் இருக்காங்க. மாற்றி மாற்றி நம்ம அவங்களுக்கு பணிவிடை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இதுவும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நாம் மிளகாத்தூள் கொடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ரொம்ப கொடுக்காதீங்க, கம்மியாக கொடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தனியாத்தூள் கொடுத்துக்கலாம். நீங்கள் கலர் பார்த்து சேர்த்துக்கோங்க. கலருக்காக மிளகாத்தூள் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சாப்பிட முடியாதுங்க, காரமாகிடும். கலர் தேவை அப்படின்னா நம்ம தக்காளி கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுது இல்லை? இப்போ என்னோடய தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. நமக்கு வெங்காயத்தினுடைய டேஸ்ட்டு தான் தெரியணும், தக்காளியுடைய டேஸ்ட் ரொம்ப தெரிய வேண்டாம். சும்மா ஒரு பேருக்காக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சமாக போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நான் எடுத்த மிளகாத்தூளை கூட பாருங்கள் வச்சுட்டேன் நான். ஏன்னா எனக்கு அது அதிகமாக தான் இருந்தது. கலருக்காக நம்ம போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா இப்போ நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணணுங்க. இதை ஃப்ரை பண்ணுறதுல தான் இருக்குது. நல்லா கை வச்சு பாருங்கள், நமக்கு எங்கேயுமே வந்து எந்த சிக்கலுமே இல்லை. பார்த்தீங்களா, இரும்பு கடாயில் பண்ணணும். மெயினாக நம்ம பண்ண வேண்டியது இரும்பு கடாயில் பண்ணணும். நான் இப்போ இதை நல்லா ஃபோனை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இதை இப்படி நல்லா பண்ணிவிடுவேன். நான் இதை பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு. இதை பண்ணுறேன் பார்த்தீங்களா, எனக்கு இன்னொரு கையில் பிடிச்சிட்டு பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு பண்ணால் உங்களுக்கும் வந்து வீடியோ பார்க்கும்போது லாங் ஆகாது. வேறு ஒன்றும் இல்லை, வேறு எதுவும் நான் பண்ண போகிறது இல்லை. இதுதான். இதை வந்து என்ன பண்ணுவேன்னா, இந்த 2 கை இருந்ததுன்னா ஒரு கையில் துணியை பிடிச்சிட்டு கடாயில் வந்து கொஞ்சம் அழுத்தி இதை வந்து நல்லா நம்ம பண்ணி கொடுத்துட்டோம்னா நமக்கு நீங்கள் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா மிளகாத்தூள்லாம் போட்டிருக்காளே இங்கே பார்த்து தீயது அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டவ்வை வந்து நான் ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். எந்த நேரம் நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணணுமோ அந்த நேரம் நம்ம ஸ்லோ பண்ணி கொடுத்தோம்னா தான் இவங்க நல்லா வேவாங்க, வெந்து வருவாங்க.
நம்ம காலந்தோறும் பேசக்கூடிய சில வார்த்தைகள் வர சில நேரங்களில் சிலவங்க பேசுகிற சில வார்த்தைகள் நமக்கு ஃபாஸ்ட்டாக வந்துடுது நமக்கு. பார்த்தீங்க இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்கு தான் நான் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா இப்போ உருண்டு அந்த அந்த ஆயில் வந்து வெளியில் வரும் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி நல்லா வந்து வதக்கணும். இது மாத்திரம்தான் இதில் வந்து நம்ம பண்ண வேண்டியது. கொஞ்சம் வேலைன்னா நமக்கு இது ஒன்று தான் நமக்கு பாருங்கள். அப்போ தான் இந்த மிளகாத்தூள் வந்து நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி அப்படி ஒரு பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் இது பார்த்தீங்களா? இந்த பக்குவம் தான் நமக்கு இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது தண்ணி ஊற்றி குழம்பு கிடையாது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து நல்லா தொக்குன்னு சொன்னேன், நல்லா சுண்டி அதை நல்லா பக்குவம் பண்ணி தான் நம்ம இறக்கணும். பாருங்கள், நம்ம இவ்வளவு நல்லா ஃப்ரை பண்ணி கூட பார்த்தீங்களா கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நம்ம ஏற்கனவே இதில் உப்பு போட்டுட்டோம். இப்போது இந்த கருவாடை எடுத்து நம்ம பாருங்கள், கருவாடு வந்து கொஞ்சம் பொடிஞ்சு முழுசாக வந்து இருக்கக்கூடாது. கொஞ்சம் அது வெந்து நம்ம சுருட்டி எடுக்கும்போது கண்டிப்பாக அது வந்து நமக்கு உடஞ்சி உடஞ்சி வந்தால் தான் அந்த கருவாடோட கிரேவி அந்த உடஞ்சதெல்லாம் போய் அந்த கிரேவியில் போய் சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் முழுசு முழுசாக நமக்கு கருவாடு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் அதில் ஒரு சின்ன சின்ன பீஸ் நமக்கு வந்து அந்த தொக்கோடு சேர்த்து கிடச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் புதுசாக வந்து அப்படியே முழுசு முழுசாக நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. அதனால் இவங்க நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து உப்பு பார்த்துக்கோங்க. கருவாட்டில் உப்பு இருக்கான்னு நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. ஏன்னா கருவாட்டில் சில கருவாட்டில் நிறைய உப்பு போட்டு வச்சுருவாங்க. அந்த மாதிரி கருவாடு நீங்கள் வெந்நீரில் ஊற வச்சிடணும். கொஞ்சம் வெந்நீர் எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா உப்பெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துடும். அந்த சுண்ணாம்பு எல்லாமே அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா 4-5 தடவை வாஷ் பண்ணி அதில் இருக்கிற குடல் இருந்ததுன்னா குடல், அப்புறம் வால் ரொம்ப ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்கும் கருவாடு, வாழை கருவாடு. அந்த லைட்டாக காஞ்சது மாதிரி இருக்கும் குடல் வந்து நீங்கள் அதை வந்து விரல் வச்சு எடுத்துடலாம். சைடில் இருக்கிற அந்த அந்த வால் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதையுமே நான் வாழை மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ற வீடியோவில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா பாருங்கள், நம்மளோட கருவாடு வந்து ஏகதேசம் ரொம்ப நல்லாவே சுண்டிடுச்சு.
அதுக்கப்புறம் நான் கை வைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம சுண்ட வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் நம்ம அதுக்குள்ளே பாருங்கள் எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம வந்து எப்போவுமே வேலைகள் செய்யும்போது உடனே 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 நம்ம கழுவி கழுவி நம்ம கவுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வேலைகள் மிச்சமாகும். இல்லைன்னா ரொம்ப தலை வலிக்கும் பாருங்கள். அங்கங்கேயா பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த சிங்குக்குள்ளே போட்டு போட்டு வச்சுருவாங்க. இந்த மாதிரி போடுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் உடனே என்ன செஞ்சிடணும், ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலை. இப்போ இந்த மாதிரி டைம் நம்ம சும்மா தானே நின்றுட்டுருப்போம் இல்லையா? எனக்கு வந்து குழந்தைகள் வந்து பேட்மிண்டன் கிளாஸ்லேருந்து வந்துட்டாங்க, அவங்க போயிருந்தாங்க. அவங்களுக்கு ஈவினிங் தேவையானதெல்லாம் நம்ம சமைச்சு கொடுத்து அவங்கள குளிப்பாட்டி அவங்களோட உட்காந்து ஹோம்ஒர்க் எழுத வச்சு, ஒரு குழந்தை தான் எழுதுவான், ஒரு குழந்தை வர்றது லேட்டை வந்து 6 மணிக்கு தான் வருவான். அவன் சாப்பிட்றதுக்கு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு 6th standard படிக்கிறான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி சில கருவாடு வந்து நம்ம உடச்சி கொடுக்கணும். அப்படியே தாராளமாக தயங்காமல் வந்து உடச்சி கொடுங்க. ஒரு சில பீஸ் மாத்திரம் நமக்கு இருந்தால் போதும். அப்போ தான் அந்த பீஸில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இந்த கிரேவியே நம்ம போட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் நாம் வச்ச சாம்பார் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி திடீர்னு இப்போ இந்த ஐடியா பண்ணேன். குழம்பு வச்சுட்டு அதுக்கு ஒரு பதார்த்தம் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். டிஃபனும் வந்து நான் மத்தியானம் சரியாக சாப்பிடல, அதனால் எனக்கு பசி எடுக்குது. சரி பார்த்துட்டு நம்ம பூஜை தான் பண்ணிட்டோம் இல்லையா? இங்கே பாருங்கள், ஒரு சில பீஸு நமக்கு இப்படி கிடச்சா போதும். மீதி வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா உடச்சி விட்டுட்டிங்கன்னா முள் இருக்கும், முள் நம்ம பார்த்து தான் சாப்பிட்ணும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் பார்த்து கொடுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு பழக்கம் பண்ணிட்டோம். பாருங்க, இதை வந்து நான் இப்போ இது சுண்டுற வரைக்கும் நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் போர் அடிக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இது இந்த பக்கம் அடுப்பில் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். இது ரெடி ஆகும்போது சாப்பாடு ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். குழந்தைங்கெல்லாம் பசியாக இருக்காங்க. சாயங்காலம் பார்த்திங்கன்னா கேழ்வரகு தோசை தான். கேழ்வரகு தோசையும் வெள்ளைப்பொடி தான் வச்சு கொடுத்தேன் நான். வாழைப்பழம் சாப்பிட்டு போனாங்க. வீடியோ போடலை. பார்த்திங்கன்னா இது இப்போ நல்லா இப்போ அவங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும் அந்த கருவாடோட எல்லா எசன்ஸும் அதில் இறங்கிட்டு இருக்கும். அது மாதிரி உடைக்கணும், நம்ம உடச்சி கொடுக்கணும். கொஞ்சம் கருவாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகும். தக்காளி வந்து கம்மியாக போடுங்க. நீங்கள் குழம்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் புளி வேணால் நீங்கள் சேர்த்துட்டு உப்பு ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை நாங்கள் இப்படி பண்ணுறது குழம்பை விட இது வந்து 100 மடங்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்க இல்லையா? பாருங்க, நமக்கு ஏகதேசம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. குழம்பு நமக்கு வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நம்ம பெருசாக வெட்டியிருக்கலாம் போல இருக்குது, ரொம்ப சின்னதாகிடுச்சு.
நமக்கு வெங்காயம் தாங்க, வெங்காயம் பூண்டு தான் இதில் வந்து நமக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கறது. அதுக்கப்புறம் இந்த கருவாடு, வாழைக்கருவாடு தான் எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். வாழைக்கருவாடோட டேஸ்ட்டு தான் பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பீசஸ் வந்து நமக்கு இப்படி இருக்கும் பாருங்கள், பாருங்க சின்ன சின்ன பீஸ் இந்த மாதிரி கிடக்கும். அதையும் பத்திரமா பார்த்து தான் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஏன்னா இந்த பீஸோட இந்த இடத்துல முள் இருக்கும். இப்போ தெரியுது பார்த்தீங்களா, பிளாக்காக இந்த இடத்துல முள் இருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு இந்த சைடில் இருக்கிற பீஸை எடுக்கலாம். அதே போல் அந்த பக்கம் அதே மாதிரி எடுத்து சின்னதாக அந்த பீஸ் எடுத்து குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாழை மீன் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம பக்குவமாக செய்யணும். அதுதான் நாங்கள் வாழை மீன் சுண்ட வைக்கிறது தான் அதிகமாக பண்ணுவோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் குழம்புமே வைப்பேன். இந்த தித்திப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி வெங்காயம் அரைச்சிட்டு தக்காளி எல்லாம் அரைச்சிட்டு பண்ணுவாங்க, தேங்காய் கசகசாலாம். நான் அது மாதிரி நான் ஒரு தடவை உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து என்னுடைய சொந்த ரெசிபிங்க. இது வந்து வேறு யாருமே வந்து பார்த்து நான் எல்லாம் விப்பி அடிக்கலை. நான் ஏதோ ஒன்று ஏதாவது ஒரு சிலது தான் வந்து, ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு யாரோடையும் நான் ரொம்ப மூமெண்ட்டு கிடையாது. யாரோட வீட்டுக்கும் நான் போக மாட்டேன். யாருடைய கதை பேசுகிறது அதுவும் கிடையாது நமக்கு. எப்போவாச்சும் யாராவது பார்க்கும்போது சந்திக்கும்போது பேசுகிறது தான். அதனால் வந்துட்டு எனக்கு யாருடைய டிஷ்ஷை பற்றியும் நமக்கு ரொம்ப தெரியாது. எனக்கு வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி ஐட்டம் இருக்கிறத நான் வந்து என்னுடைய ஒரு நாலேஜுக்கு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து யூடியூப்பில் சிலது பார்க்குறோம், பார்த்தாலும் கூட எனக்கு அது நிறைய நேரங்களில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறது இல்லை. மூலிகை சம்மந்தமாகவும் சமையல் சம்மந்தமாகவும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ நம்ம வீடியோக்கு பக்கத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம் இல்லையா? அதில் சிலது வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட சிலது ஒத்து போகும், நிறைய விஷயம் ஒத்து போக மாட்டேங்குது. வாங்க, இன்னும் இது நல்லா வந்து நமக்கு ஃப்ரை ஆகணும். டைம் வந்து எடுக்கும் அப்படின்றதுக்கு தான் நான் ஆஃப் பண்ணுறேன் இதை. பாருங்கள், நம்ம ஊற்றுற எண்ணெய் எல்லாமே நமக்கு வெளியில் வரணும். அந்த மாதிரி இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, நம்ம ஊற்றுற எண்ணெய் எல்லாம் நமக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா இவங்க நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுவாங்க. நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரத்தை வாங்கி கடாய் வாங்கி நீங்கள் அதில் வந்து அரிசி கழுவுற தண்ணி இது மாதிரி ஊற்றி வந்து பழக்கம் பண்ணி வச்சுக்கோங்க, பழகி வச்சுக்கோங்க. எங்கள் அம்மாலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. இரும்பு கடாயெல்லாம் வாங்கினா அரிசி கழுவுற தண்ணி ஊற்றி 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 அதை என்ன செய்வாங்க, பழக்கம் பண்ணுவாங்க. அப்புறம் முட்டை வந்து அதை வந்து ஆம்லேட் மாதிரி போட்டு போட்டு அது மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன் குழந்தையில. பார்த்தீங்க இல்லையா? இதை வந்து நீங்கள் எந்த குழம்புமே தேவையில்லைங்க. சுட சுட சாதத்தில் நீங்கள் போட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் நீங்கள் வேணும்னா நல்லா சுண்ட வச்சுக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் பொறு பொறுன்னு தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் ரொம்ப சின்னதாகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பார்த்தா உப்பு பார்த்துட்டு ரொம்ப சரியாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க.
நிஜமாகவே இது வந்து நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் செஞ்சிட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, சின்ன வேலை தான். ஆனால் அந்த மிளகாத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதுவும் ரொம்ப சுவையாக தான் இருக்குது. வதக்கணும் நம்ம நல்லா. அந்த போட்ட ஆயில் வருது பார்த்தீங்களா? போட்ட ஆயில் நமக்கு வெளியில் வருது, தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோ தாங்க இதோட வேலை. நான் எடுத்துட போகிறேன் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ஓகேங்களா? பாருங்க, வாழைக்கருவாடு தொக்கு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாமா? பாருங்க, வாழைக்கருவாடு தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடுறேன். பாருங்கள், நமக்கு அந்த பாத்திரத்தில் எங்கேயாவது ஒட்டி இருக்கான்னு பாருங்கள். நம்ம எவ்வளோ எண்ணெய் விட்டோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க. நான் எவ்வளோ வெங்காயம் போட்டேன், எவ்வளோ தக்காளி போட்டேன், எவ்வளோ மசாலா போட்டேன், எவ்வளோ கருவாடு போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. நமக்கு ஆயில் முக்கியம் கிடையாது. நம்ம வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்றது தான் நமக்கு முக்கியம். கொஞ்சம் நம்ம கை வலிக்காமல் இதை வந்து கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் கிளற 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 பார்த்தீங்கன்னா இதனுடைய வாசனை சுவையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு கிளறி அதை வந்து எடுத்து ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஆற வச்சுட்டு பாட்டிலில் அடைக்கணும். பாட்டிலில் அடைச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா குழம்பு இல்லாத டைமில் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு நீங்கள் சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சோறு ஃபுல்லாக காலி ஆகிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு ரெசிபி தான் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சதும் கூட இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சதும் கூட. நான் அவ்வளோ ஈஸியாகலாம் வந்து ஒரு டிஷ்ஷுக்கு வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டேன். பாருங்கள், இப்போ இந்த கடாயில் ஏதாவது இருக்கா பார்த்தீங்களா? நம்ம எவ்வளவு எண்ணெய் விடுறோம், நான் எவ்வளோ கம்மியாக எண்ணெய் விட்டு இப்போ யூஸ் பண்ணுறேன், எண்ணெய் யூஸ் பண்ணுறேன்னு நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஒவ்வொரு சமையலையும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இது ஒட்டலை. இதுக்கு என்ன ரகசியம் அப்படின்னா, நம்ம பொறுமையாக நம்ம கிளறி எடுக்கும்போது சில நேரங்களில் ஸ்லோவாக வச்சுக்கணும். போட்டு நம்ம அப்படியே ஃபாஸ்ட்டாக வச்சு நமக்கு வந்து வேணும் அவசர அவசரமாக நம்ம வந்து தக்காளியை வந்து கிளறாமல் கிண்டாமல் அதை வந்து வதக்காமல் வெங்காயத்தை சரியாக வதக்காமல் அப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சுவை இருக்காது. இந்த டிஷ் வந்து நீங்கள் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நமக்கு கருவாட்டு குழம்பு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அந்த கருவாடு எங்கேயாவது உங்களுக்கு தெரியுதா பாருங்களேன், உள்ளே இருக்கும் பாருங்கள். அந்த இந்த கிரேவியில் தாங்க எல்லாம் போய் சேர்ந்துருக்கும் பார்த்தீங்களா? கருவாடு உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி உடச்சி தான் நம்ம விடணும். அதை உடச்சி உடச்சி விடணும். ஒரு சில பீஸ் வந்து முழுசாக இருக்கணும். மீதெல்லாம் நமக்கு முள் நீங்கள் கேட்பீங்க, முள் கண்டிப்பாக முள் எடுத்து சாப்பிட்ணும். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வாயில் கிடைக்கும். நம்ம தான் எடுத்து பக்குவமாக சாப்பிட்ணும். அதோடைய டேஸ்ட்டு அதை சாப்பிட நம்ம பழகணும். நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன குழந்தையிலே சொல்லிக் கொடுக்கணும் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு. நம்ம சொல்லிக் கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைகள் ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து என்னுடைய இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க.